ஜம்முன்னு ஒரு அழகான வீடு, ரெடிமேடு வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ரெடிமேட் சுவரை வச்சு அவ்வளோ அழகாக வடிவமைச்சு வடக்கு முன்னா ஒரு வீடு கட்டியிருக்காங்க. மேலே சிமெண்ட் ஆங்கிள் கொடுத்து சிமெண்ட் அட்டை போட்டுருக்காங்க. 90% வேலைகள் முடிஞ்சுதுங்க. ஆமாம், அந்த ஹாலில் சமையலறையெல்லாம் ஜன்னல் வைக்கணுங்க. இந்த பாத்ரூமுக்கு கதவு வைக்கணுங்க. நம்ம ரெடிமேடு வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க மரியாதைக்குரிய திரு ராஜகோபால் அவங்க. இதுக்கு முன்னாடியே இவங்க ரெடிமேடு வீடு நிறைய நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெடிமேடு வீடு சிம்பிளாக கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிறக்காக நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் இது போன்ற பயனுள்ள கட்டுமான சம்மந்தப்பட்ட தகவல் நிறைய இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு வீடு கட்டலான்னு இருக்கிறவங்க ஃப்யூச்சரில் இந்த வீடு ரெடிமேடு வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட 500 வீடுகள் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். எல்லா பட்ஜெட்லையுமே பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. எல்லா அளவுலையுமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். தேடி தேடி நேரடியாக சந்தித்து வீடு கட்டுறவங்கள அவங்களோட அனுபவம் என்ன செலவாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த ரெடிமேடு வீட்டை பார்த்துட்டு நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸ் ஃபைலுக்குள்ளே, யூடியூப் ஃபைலுக்குள்ளே போய் மற்ற வீடியோக்களையும் பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க. அழகான ஒரு ரெடிமேடு வீடு கட்டியிருக்கிறாங்க. அட்டேஜ் பாத்ரூம் வச்சு சிம்பிளாக கட்டியிருக்காங்க. ரெடிமேடு வீடு எப்படி கட்டுறா, என்ன பட்ஜெட் வந்தது அப்படிங்கிற முழு தகவல் தான். இந்த மாதிரி வீடு சம்மந்தப்பட்ட நிறையா வீடியோக்கள் நம்ம ஈரோடு நந்தா ஸ்டான்ஸில் இருக்குதுங்க. நீங்கள் வந்து மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. நாமளே இந்த வீட்டை பற்றி சொல்கிறது போல் வீடு கட்டுறவங்களையே எப்படி கட்டுறாங்க, என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டுறாங்க, பில்லர்லாம் ஐ மீன் அந்த கல்லெல்லாம் தூண் வந்து எவ்வளோ தூரம் பறிச்சு போடுறாங்க அப்படிங்கிற முழு தகவலுமே அடங்கியிருக்கு. அதனால் முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம் வாங்க. அப்படிங்க வீட்டோட அளவு சொல்லுங்கள்.
வணக்கங்க. வீட்டோட அளவு 18க்கு 16ங்க.
18னா
தெற்கு வடக்கில் 18ங்க.
தெற்கு வடக்கில் 18ங்க,
கிழமையில் 17ங்க.
கிழமைகள் 17ங்க. வீட்டை பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
வாங்க. ஃபுல்லாக அது ரெடிமேடு சுவருங்க இல்லைங்களா?
ஆமாங்க, RCC readymade compound வாலுங்க.
சரிங்க. இது கல் இதோட நீள அகலம் சொல்லுங்க பார்க்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா கல் 6 அடி நீளங்க, 1 அடி அகலங்க.
ஓ, வந்து இது வந்து ஒரு அடி அகலம் வருதுங்களா?
ஆமாங்க, 1 அடி அகலங்க, 6 அடி, லென்த்து 6.
நீளம் வந்து 6 அடி வருது. ஓ, 6 அடி. சரி வாங்க, உள்ளே போல வாங்க. முன்னாடி சின்ன போர்ட்டிகோ மாதிரி இருக்குது. இது என்ன அளவு வருதுங்க?
இது 10க்கு 8ங்க.
போட்டி இதுங்க 10க்கு 8.
ஆமாங்க, வடக்கு மண்ணாங்க.
வீடு வடக்கும்னாங்க. ஓகே, வீட்டுக்குள்ளே போகலாங்களா?
போகலாம்.
இது பாத்ரூமுங்களா?
இது பாத்ரூமுங்க, 6 8ங்க.
6க்கு 8. டோர் பார்க்கலாங்க. டோர் ஸ்டீல் டோருங்க.
Steel door.
இது ஹைட்டு
ஹைட் 6 அடிங்க, அகலம் 3 அடிங்க.
6 அடி, அகலம்ங்க 3 அடி. ஓகே ஓகே. சரி, உள்ள போலாங்க. இது ஹால் என்ன அளவு வருதுங்க?
ஹால் 10க்கு 10 வருதுங்க.
சரிங்க.
அது நேரம் கதவு நேரம் ஒரு தெற்கு முன்னா ஒரு ஜன்னல் விட்டுருக்குறாங்க.
விட்டுருக்குறீங்க. ஜன்னல் வைக்க இனிமேல்த்த.
ஆமாங்க, யூபிவிசி வருதுங்க.
ஓ, யூபிவிசி.
இதில் யூபிவிசி வருதுங்க.
சரிங்க. ஹைட் எவ்வளோ கொடுத்துருக்குறீங்க?
ஹைட்டு 13 அடி கொடுத்துருக்குறாங்க மேலேங்க.
ஹைட்டு 13.
ஆமாங்க, அதாவது இது வரைக்கும் இன்டர் மட்டத்தை வரைக்கும் 8 அடிங்க.
சரிங்க.
அதுக்கு மேலே 4 அடி கொடுத்துருக்குறாங்க.
4 அடி. அந்த இது என்ன கல்லுங்க?
இது ரெனாக்கான் கல்லுங்க. மேலே லிண்டர் மாதிரி போட்டுங்க, ரெனாக்கான் வச்சு லாக் பண்ணிடுறதுங்க.
ஓ ஓகே. இது ஹாலோ பிளாக் கல் வேணாலும் வச்சுக்கலாமுங்க.
வச்சுக்கலாங்க, அது வெயிட் ஜாஸ்தியாக வருங்க. அதனால இதை வச்சுட்டு நல்லா இருக்குங்க.
அப்படின்னால வெயிட் கம்மியாக இருக்கிறனால.
ஆமாங்க, வெயிட் கம்மியாக இருக்குங்க.
சமையலறை பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
ஆ வாங்க.
ஓ, இதில் கிழக்குனா ஒரு ஜன்னல் வந்துடுதுங்க.
ஆமாங்க, கிழக்குன்னா ஒரு ஜன்னல் வருங்க.
ஓகே சார். உள்ள வார நேரு கிழக்குனா ஒரு ஜன்னல் வந்துடுது.
ஆமாங்க, கிழக்குன்னா ஜன்னல் வந்துடுதுங்க.
சூப்பர். யூபிஎஸ் வைக்க போகிறீங்களா ஜன்னல்?
யூபிவிசிங்க.
சமையல் அறையோட அளவு என்ன வருதுங்க?
சமையல் 10க்கு 6ங்க.
10க்கு 6.
ஆமாங்க. இது செல்ஃபுங்க.
ஓ, சிம்பிளாக
இது டேபிள், கிச்சன் டேபிள்.
சூப்பருங்க. கிட்டத்தட்ட எல்லாம் வேலை முடிஞ்சதுங்க. ஒரு 5% வேலை இருக்குது.
5% வேலை தான் இருக்குதுங்க. ஒயிட் வாஷு, இன்னும் சின்ன சின்ன வேலை இருக்குங்க.
சரிங்க. இது ஹைட், இந்த தூணோட ஹைட் என்ன வருதுங்க?
இந்த தூண் சும்மா நம்ம ஒரு தடுக்கிறக்காகத்தாங்க.
சரிங்க.
இது 7 அடி தான் வருங்க.
7 அடி தான் வருங்க.
7 அடி.
ஓகே. வீட்டுக்கு பின்னாடி போய் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
வாங்க. பாத்ரூம் என்ன அளவு வருதுங்க?
8க்கு 6.
8க்கு 6.
ஆமாம்.
Steel UP store போடுறீங்க.
UPVC store.
கொஞ்சம் அகலமாக தெரியுற மாதிரி இருக்குது. என்ன அளவு வருதுங்க இது?
இல்லை, பிரேம் வரும்போது சரியாக போயிருங்க. யூபிசி பிரேம் வரும்போது.
பிரேம் வரும்போது சரியாக போயிருங்க. இப்போ இந்த இடத்துல இந்த பாக்ஸுங்க
இது செப்டிக் டேங்குங்க.
எத்தனைக்கு எத்தனைங்க இது?
இது பார்த்தீங்கன்னா 3க்கு 3ங்க.
3க்கு 3, 5 அடி ரிங் இறக்கி இருக்கிறோங்க.
5 அடி ஆழங்க கீழே இருங்குங்க.
ஓகே.
இப்போ இது பில்லர் பார்த்தீங்கன்னா 6க்கு 6 பில்லருங்க.
6க்கு 6ங்க.
ஆமாங்க. 10 அடிங்க இந்த பில்லருடைய ஹைட்டு.
ஹைட் என்ன 6க்கு 6ங்கிறீங்க? 6 இன்ச்சா?
ஆமாங்க. 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சுங்க கணம் தூணுடைய சைஸுங்க.
ஆஹா. கணா கணா 6 இன்ச்சு கணா. சரி சரிங்க.
பில்லர் 10 அடி பில்லருங்க. கீழே 2 அடி காங்கிரீட் போட்டிருக்குறேங்க. 6 அடிக்கு ஒரு.
ஓஹோ, 10 அடி பில்லர், 10 அடி பில்லர் 10 அடி ஹைட்டுங்க.
ஆமாங்க.
உள்ள நான் எத்தனை அடி இருக்குதுங்க?
2 அடிங்க.
2 அடி. மேலே 8 அடி இருக்குதுங்களா?
மேலே 8 அடி இருக்குதுங்க.
சூப்பருங்க. இந்த பலகை எத்தனை திக்னஸ், என்ன திக்னஸ் வருதுங்க அது ரெடிமேட் சுவர்?
பலகை பார்த்தீங்கன்னா 6 அடி நீளம், 1 அடி அகலங்க.
சரிங்க.
திக்னஸ் 2 இன்ச்சு வருங்க.
2 இன்ச்சு திக்னஸ்.
2 இன்ச்சு. ஆமாங்க. இப்போ இது மாதிரி ரெடிமேடு வீடுனா நீங்கள் தோட்டத்துலைங்க, வாடகை இடத்துல, கடை இருக்கிற இடத்துல நம்ம தங்கி தொழில் பார்க்குறவங்க அவங்கெல்லாம் வந்து நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே மொத்தமாக இன்க்ளூட் 2 லட்சம் தான் வருங்க இதுக்கு.
2 லட்சம் தான் வருங்க.
ஆமாங்க.
வேணாங்க அன்னைக்கு பிரிச்சுக்கலாங்க.
600 ஸ்கொயர் ஃபீட் வருதுங்க. வேண்டாங்கிற அன்றைக்கி நாம் ரிமூவ் பண்ணிக்கலாங்க.
ஓ, இது 600 ஸ்கொயர் ஃபீட்டு.
600 ஸ்கொயர் ஃபீட் வருது.
இப்போ நீங்களே கொண்டாந்து எல்லாம் ஃபிட் பண்ணி மேலே சிமெண்ட் அடிக்குது, எல்லா மேஸ்திரி வேலை எல்லாம் எல்லாம் A to ஜெட்டுங்க.
ஆமாங்க, நல்லா பண்ணி கொடுத்துருவோம். A to Z பண்ணி கொடுத்துருவோங்க.
இதுக்கு வந்து இப்போ 600 ஸ்கொயர் ஃபீட் 2 லட்சம் ரூபா வருது.
ஆமாம், 2 லட்ச ரூபா.
வேண்டாங்கிற அன்னைக்கு நம்ம பிரிச்சுக்கிட்டு போயிடலாம்.
ஆமாங்க.
சூப்பருங்க. மேலே வந்து ஹை, மேலே வந்து இந்த மாதிரி இதான் போட முடியும், மோல்டெல்லாம் போட முடியாதுங்க.
மோல்டு போட முடியாதுங்க.
போட முடியாது. அட்டை போடலாம். சீமையோடு ஒரு ஓலை வேணாலும் ஓலை ஓட்டு மேய்ச்சிக்கலாம்.
அட்டை போடலாங்க, ஓடு போடலாங்க, மேய்ச்சிக்கலாம். காரை போட வேண்டியது இருக்குதுங்க.
சரிங்க.
இன்னும் 5% ஒர்க் இருக்குதுங்க. மேஸ்திரி வேலை இருக்குதுங்க.
நம்ம வேணுனாலும் வெளியே எவ்வளோ வேணாலும் இந்த மாதிரி காங்கிரீட் போட்டுக்கலாமுங்க.
ஆமாங்க. ஒரு சட்டிக்காகவும் நம்ம மழை தண்ணி உழுவும் போட்டுக்குவோம்.
தண்ணி விழுந்து மண் அரிக்காமல் இருக்கிறதுக்காக.
ஆமாங்க, ஆமாங்க.
சரிங்க.
இது ரெடிமேட் வீடுங்கிறதுனாலங்க சமையல் அறையில் கிழக்கு முன்னே ஒன்று கொடுத்துருக்குறேங்க. இங்கே வந்து தெற்கு முன்னே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்குறேன்.
இது ஹாலில் வருதுங்க.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெளிச்சம் காற்றோட்டம் இதுக்காக கொடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி வீடு அமைக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிலிருந்து வந்து 5 ஏக்கரா 10 ஏக்கரா தோட்டம் வாங்கியிருக்கிறாங்க.
நல்லா இருக்குங்க.
அவங்களுக்கு வந்து சுற்றி காம்பவுண்ட் பண்ணுறோங்க. உள்ள ஒரு வீடு வேணும், வந்தால் தங்கறதுக்கு வேணும்னா அவங்க இந்த சைஸு இது வந்து 10க்கு 10 ஒரு பெட்ரூமு, 10க்கு 6 கிச்சனு, 6க்கு 8 ஒரு பாத்ரூம் போட்டிருக்குதுங்க. இதே வந்து அவங்களுக்கு வந்து இன்னும் 2 ரூம் சேர்த்து வரும்போது ஸ்கொயர் ஃபீட் அதிகமாகும், அதுக்கு இருந்த ரேட்டு வருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு 2 லேக்ஸில் முடிச்சுக்கலாங்க.
முடிச்சுக்கலாம். இப்போ நாளாக நாளாக கூட முன்ன பின்ன ஆகலாம் இல்லைங்களா? ரேட் ஏறும்போது
ஆமாம், ரேட்டு உங்களுக்கு டெம்பரவரியாக இருக்கிறதுனால டீ கடை, தோட்டம் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. நம்ம இது வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க.
வேணாலும் மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க.
ரீயூஸ் பண்ணிக்கலாங்க, மறுபடியும் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க.
அதை பிடிங்கி இது பண்ணி,
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே மட்டும்தான் நாங்கள் பண்ணி கொடுப்போங்க.
ஏன்னா டிரான்ஸ்ஃபர் வெளியே போனால் அதிக செலவாங்கிறனால.
வெளியில் டிரான்ஸ்போர்ட்டு வெளியில் போய் எங்களுக்கு மற்ற இதெல்லாம் ஆர்டர் இருக்கிறதுனால இப்போ எங்கள் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே பண்ணி கொடுக்கலாங்க. நம்பரே எங்களுது கீழே அதுலேயே இருக்குங்க, டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குங்க.
ஓகே ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துட்றோம்.
கொடுத்துட்றேன்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க தகவலுக்கு.
வணக்கம்.
வீட்டை பார்த்துருப்பீங்க. உங்கள் தோட்டத்துக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இவங்களை கேட்டால் நீங்கள் எவ்வளோ தூரம் போய் நீங்கள் வீடு பண்ணி கொடுப்பீங்கன்னு. ரொம்ப தூரம் போனால் வந்து எங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகுது. அதனால் நாம் வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர்கள் மட்டும்தான் பண்ணுறோம். வீடு பண்ணுறாங்க. நிறையா பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு சுற்றி என்ன இவங்களோட முகவரி எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோங்க. மீண்டும் நல்லது சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.